கதை இருக்கு, அதை பத்தி இப்ப பேச வேணாம். எந்த விதையை அன்னைக்கு அவர் போட்டாரோ இன்னைக்கு இந்த குழந்தைகளின் மனதுல அந்த அறம் காத்த ஒரு தமிழ் அன்னை இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியை வந்து நீங்க அனுபவிக்க வச்சீங்க. ஏன்னா இது ஆரம்பிச்ச பிறகு நான் ஊருக்கு போயிட்டு இன்னைக்குதான் முதல் முறையா வர்ற ரெண்டு வருடங்களுக்கு பிறகு ஒரு இஸ்ரோல சந்திராயன் போயிருக்கு, அந்த ஒரு மகிழ்வு. மதுரையில நூலகம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டுக்கும் முதல்ல வாழ்த்துக்களை நம்ம நூலகம் மூலமா சொல்லிக்கலாம். நாம அதற்கு கூட நம்ம நூலகம் ஒரு முன்னோடியா இருக்குது அப்படிங்கறத நான் சொல்றேன். தமிழகம் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க இருக்கிற நூலகத்துல நம்முடைய ராஜபாளையத்துல இருக்கிற இந்த நூலகம் முன்னோடியா இருக்குது எந்தெந்த வகையில அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு அது பேச வேணாம், வேற பேச நினைக்கிறேன். நான் இன்னும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பேச நினைக்கிறதுனால நான் அந்த இதை இன்னொரு நாள் வச்சுக்கலாம். நான் அடுத்து முக்கியமா நன்றி சொல்ல வேண்டியது ஐயா அவர்கள் வந்து இந்த இதை கேள்விப்பட்ட உடனே ஐயா கேட்டாங்க, ஆஹ் இங்க நாங்க குழந்தைங்களை வாசகர் வட்டத்துல அழைச்சிட்டு வந்து பேச வைக்கலாமான்னு. தயவு பண்ணி நூலகர்கிட்ட பேசுங்க. அவங்க சரி, ஏன்னா இங்க இது இது அரசு நூலகம். அரசு நூலகம்னா நம்ம நூலகம் தான். மன மக்கள் வந்து கலந்து கொண்டு நம்ம உபயோகிக்கிற நூலகம் தான். ஆனா முழு பிடியும் நூலகர் கையில இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான். மத்த எந்த நூலகத்திலையும் போய் இவங்களை அப்ரோச் பண்ற மாதிரி ஈஸியா பண்ணி அவங்களுடைய வேலைக்கு நடுவுல இது மாதிரி ஒரு நூலகரை பார்க்கவே முடியாது. அதை நான் இங்க சொல்றதுக்கு நான் பிரியப்படுறேன். எந்த நூலகரும் இத மாதிரி பண்ண முடியாது. இந்த நூலகர் இதை பண்ணதுனாலதான் இந்த அளவுக்கு நம்மளால முன்னுக்கு கொண்டு அவங்களுடைய வேலையை விட்டு ஊருக்கு இன்னைக்கு நிகழ்வு இருக்குது அப்படின்னு முதல்ல சொல்லியிருந்தாங்க. அப்படியாம்மா, ரொம்ப அப்பா வந்தாங்க, நீங்க ஊருக்கு வர்றதா சொன்னாங்க, அதனால இந்த நிகழ்வுலக்கா உங்க பேரை போட்டுடுறேன் அப்படின்னாங்க. இல்லம்மா, நான் எப்ப வரோன்னு எங்க ஊர்ல இருந்து வந்துட்டோம், ராஜபாளையம் எப்ப வரோம் தெரியல, அப்போ அடுத்த சனி ஞாயிறா இந்த சனி ஞாயிறா தெரியல, பேர் போட்டுடுறோம்க்கா அப்படின்னாங்க. பேரெல்லாம் போடக்கூடாது, ஏன்னா வர முடியலன்னா என்னம்மா பண்றது, யார் பேரை வேணாலும் போடுங்க, நான் வந்தேன்னா வந்து கலந்துக்கிறேன், பேரை போட முடியாது அப்படிங்கிறப்போ நேத்து சாயந்தரம் ஏழு மணிக்கு என்னோட பேரை போட்டு அனுப்புனாங்க. பெரியவங்க இருக்கிறப்ப ஏன் இதெல்லாம் பண்றீங்க? நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை. மெசேஜ்ல அவங்க மதுரைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, அவ அவங்களுக்கு இருக்கிற நேர சிக்கல் நம்ம யாருக்கும் கிடையாது. ஆனா அதை வெளிக்காட்டிக்காம எல்லாத்தையும் ஆமா சரி அப்படின்னு அவங்க எடுத்துட்டு போற பாங்குக்கு அவங்களுக்கு நாம நன்றி சொல்லணும். அடுத்து சக்தி விஎஸ் அவர்களும் ஜெயா அக்கா அவர்களும் வாசகர் வட்டம் ஐயா சொல்லி முடிச்ச பிறகு முழுக்க இருந்து ஐயா மாடசாமி ஐயா அவர்கள் இங்க இங்க வந்து எனக்கு வீடியோவும் போட்டோவும் வந்தது. எனக்கு சொல்ல முடியாத பெருமிதமும் மகிழ்ச்சியும் எனக்கு. நான் இங்க கால் எடுத்து வைக்கவே முடியல. ஆனா நாம என்ன நினைச்சோமோ அது நடக்குது அப்படிங்கிற மகிழ்ச்சி எனக்கு. எங்கேயாவது ஒரு போட்டோ கிடைக்கும், வீடியோ கிடைச்சா அதை போட்டுருவேன் நான். அதுல இந்த குழந்தைங்க ஒவ்வொருத்தங்களையும் ஒரு குழந்தை ஒரு கதை பேசும், இன்னொரு குழந்தை இன்னொரு பாடும் அப்படிங்கிறப்போ அப்படியே மனசு எல்லாம் நிறைஞ்சிடும். கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னாங்க, அதனுடைய சில ஒரு ஜிஸ்ட் வந்து வள்ளலார் அன்னைக்கே சொன்னாரு, கடை விரித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்பா வந்து ராஜபாளையத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய நினைச்சாங்களோ எல்லாத்தையும் எல்லாமே ஒரு கட்டத்துல நின்னு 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 கடை விரித்தேன் கொள்வார் இல்லை போல அத்தனை நன்மைகளை விதைச்சார் அவர். எல்லாமே நின்னுடுச்சு. இது ஏதோ நடக்கணும் விதி இருந்திருக்குது, அதனால இது நடந்திருக்கு.
இல்ல, நீ கையில எடுத்துட்ட, அதனால.
அது அது அதெல்லாம் நாம சொல்ல வேணாம். இந்த குழந்தைகள் இந்த குழந்தைகள் இதை எடுத்துட்டு போவாங்க. இந்த அமைப்புகள் இருக்கிறீங்க இல்லையா, சக்தி மகேஷ் உங்களை சொல்லணும், ஒரே ஒரு முறை தான் நீங்க பேசுறீங்க. அப்புறம் நூலகத்தை கலந்துக்கோங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க சொல்றதுதான் நாம கேட்க முடியும். இது அவங்களுடைய இடம். இவ்வளவு தூரம் நமக்கு அனுமதி கொடுக்கறதே பெருசு. அப்படிங்கிறப்போ சரி, எல்லாருக்கும் இவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிட்டேன். இங்க வர்றீங்க இல்லையா பெற்றோர்களும் அக்கா அவங்கள போட்டோல பார்த்தாலே எனக்கு அவ்வளவு சந்தோஷமாயிடும். இந்த குழந்தைகள் எல்லாரையும் இது இன்னும் தொடரணும். இன்னைக்கு கூட்டம் குறைவா இருக்குது, குழந்தைகள் குறைவா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட மூணு மாதங்கள் அமெரிக்கால சில நூலகங்களுக்கு நான் மூன்று நூலகங்களுக்கு போனேன். அங்க இருந்ததை விட அதிகமான குழந்தைகளும் பெற்றோரும் இன்னைக்கு வந்திருக்கிறீங்க. ஏன்னா அங்க கூட்டம் அங்க இருக்கும். ஒவ்வொரு இடத்துல தனித்தனியா வேற வேற இதா வச்சு ஆஹ் இங்க ஒரு ஒரு மொழிகள் கற்றுக் கொடுக்கறதுக்கு தனி அறை இருக்கும். ஆங்கிலமா இங்க, ஸ்பானிஷா இங்க, பிரெஞ்சா இங்க, ஜெர்மனியா இங்க, ஒவ்வொரு இடத்துல நடக்கும். அஞ்சு பேர் ஆறு பேர் இருந்தாலும் அது நடக்கும். அங்க என்ன நடந்ததோ அது இங்கேயும் வரணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. மூணு விஷயங்களை மட்டும் நான் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். என்னதுன்னா, முதியவர்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது வயதுக்கு கடந்த முதியவர்களை வந்து பாட்டின்னு தான் நம்ம சொல்லுவோம். அவங்களையெல்லாம் தனியா அவங்கள கூப்பிட்டு மறதி இருக்காம இருக்கணும், அவங்களுக்கு என்ன நினைவுபடுத்தணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நம்ம இந்த குழந்தைங்கள இருக்கிறாங்க இல்லையா, இந்த குழந்தைங்களை விட சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் அழைச்சிட்டு வராங்க. ஆக அங்க நூலகம் படிக்கிறதுக்கு மட்டும் ஒரு பண்பாட்டு தளமாவே இருக்கு. ஒரு நூலகத்துல பார்த்தா கூத்துக்கலை பயணம், இப்ப நாடகக்கலை பயிற்சி மையம் அப்படின்னு இங்க நூலகம் எப்படி இருக்கு, அங்க அங்க புத்தகங்கள் எல்லாம் இருக்கும். இது மாதிரி ஒரு இதுல நாலு பேர் தான், ரெண்டு பேர் சொல்லி கொடுக்க வந்தாங்க, நாலு பேர் அதுல வந்து அவங்க சொல்ற பயிற்சியை பண்றாங்க எல்லா வகையிலும். இன்னொரு இடத்துல த்ரீ டில பிரிண்டிங் இருக்கிற குழந்தைங்களுக்கு கம்ப்யூட்டர்ல எப்படி அதை போடணும், த்ரீ டி பிரிண்டிங் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது.
இன்னொரு பயிற்சி, ஓவிய பயிற்சி, தோட்டக்கலை பயிற்சி, ஒவ்வொன்றும் நான் நான் நினைவுல இருந்து நான் கொஞ்சமா சொல்றேன், இன்னும் அதிகமா இருக்கு. இது எல்லாமே இங்கேயும் இருந்தா முதியோர் பிரச்சனையும் இருக்காது, குழந்தைகள் பிரச்சனையும் இருக்காது. ஜனங்கள் எல்லோருக்கும் நூலகத்தினுடைய தொடர்பு இருந்துட்டே இருக்கும். வெறும் படிப்பு அப்படிங்கிறப்போ அது வேற, பண்பாட்டு ரீதியான பரவல் அப்படிங்கிறது அது வேற. இப்போ இங்க நடக்கிறது மதுரையில ஒண்ணு வந்திருக்குது நேத்து அப்படிங்கிறப்போ ரொம்ப பெருமிதமா இருக்கு எனக்கு. ஆஹ் இது அது மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிறது. சந்திராயன் இது பறந்த அந்த விஷயத்த சொன்ன உடனே இதே இடத்த ஸ்கெட்சு போட்டு இது மாதிரியான ஒரு கட்டடம் கட்டணும் அப்படின்னு அப்பா ஒரு ஸ்கெட்சு போட்டிருந்தார். அதுல மாடியில இங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இந்த பக்கம் பிர்லா கோளரங்கம்.